அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. கிரகங்கள் வக்ரமாவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா குரு. நான் ஒரு சுபகிரகம் வக்ரமாவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஏன்னா குரு என்று சொன்னாலே சுய கௌரவம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வக்ரமானால் சுய கௌரவம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றோம். குரு வந்து ஒரு சாத்மீகமான கிரகம், சுப கிரகம். இந்த குரு வக்கரமானவங்ககிட்ட ரகசியம் இருக்கும், ரகசியம் இருக்கும். நீங்க என்னதான் தேடி தேடி தோண்டி எடுத்து பார்த்தாலும் வக்கரமான கிரகங்கள் வந்து சில சேட்டைகளை செய்யத்தான் செய்யும். ஆனால் வெளி உலகத்தில் வந்து அது என்ன சொன்னான்னா பெரிதாக தெரியாது. ஏன்னா அந்த கிரகங்கள் என்ன சொன்னா பின்னோக்கி நகர்தல் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துல இருக்குது. அப்ப பின்னோக்கி நகர்தல் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துல இருந்தால் அதட்ட வந்து என்ன சொன்னா இந்த கொஞ்சம் தண்ணி அடிச்சவன் தள்ளாடுற மாதிரி ஒரு லேசா நம்பினாலும் அவங்கள்ட்ட என்ன கெட்ட பழக்கம் இருந்தாலும் அவர்களை நீங்கள் வந்து அதை வந்து சட்ட ரீதியாகவோ பிரச்சனையாக கொண்டு வந்து நீங்கள் வந்து அவர்களை கலாய்க்க நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது நடக்காது, அது நடக்காது. அப்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்படி ஒரு ஜாதகத்துல வந்து குரு வக்கரமாக இருக்கார். அது வக்கரமாக இருப்பது என்ன சொன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து மறையக்கூடாது. அது வந்து கொஞ்சம் பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், கொடுக்க கொடுக்கத்தான் செய்யும். சுயகௌரவம் எல்லாம் பாதிக்கத்தான் செய்யும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, அது சாஸ்திர விதி. ஆனால் மற்ற இடங்களில் வந்து லக்கணத்தில் வக்கரமாக இருந்தாலும் எந்த இடத்துல வக்கரமாக இருந்தாலோ கொஞ்சம் தப்பிப்பதற்கு என்ன வழிகள் ஜாத ஜாதகத்தில் இருந்தால் நாம் தப்பிக்கலாம் என்பதை வந்து நீங்க தெரிஞ்சுடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வலிமையாக இருந்தால், ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னா குரு வக்கரமானது யோகத்தை செய்யும், இது உறுதி. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மனத்தாங்கல் உண்டு. நீங்க என்னதான் உங்க ஜாதகத்துல குரு வக்கரமாக இருந்தாலும் குழந்தைகளுக்காக நீங்கள் விழுந்து விழுந்து செய்தாலும் அந்த குழந்தைகள் ரீதியாக வந்து ஒரு உங்களுக்கு மனக்கசப்பு உண்டு. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அஞ்சு குடையவரோ ஒன்பது குடையவரோ வலிமையாக இருந்தால் அந்த குழந்தைகளை நீங்கள் நேர்வழிக்கு கொண்டு வந்து என்ன சொன்னா நல்லபடியாக திருமணம் நடத்தி மணவேடைக்கு ஏற்றி வேற பேத்தியெல்லாம் பார்த்துருவீங்க. ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் கெட்டு போகக்கூடாது.
கெட்டு போகக்கூடாது. ஏன்னா இந்த வக்கரத்தை வந்து சமாளிக்கக்கூடிய தன்மை வந்து என்ன சொன்னோம்னா குலதெய்வத்திற்கும் பாக்கியஸ்தானாதிபதிக்குத்தான் உண்டு. அது நன்றாக இருந்து விட்டது என்று சொன்னால் வக்கரமான தோஷம் வந்து நமக்கு வந்து லைட்டா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தூறல் விழுந்த மாதிரி இருக்கும். தூறல் கண்டிப்பாக உண்டு. ஆனால் தூறல் விழுந்து வந்து தொப்பு தொப்பாக நனைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வராது. அதே சமயத்தில் குரு வக்கரமானால் பெரிய யோகம் வந்து கிடைக்கும். ஏன்னா அஞ்சு ஒன்பது கூட நல்லா இருந்தா எந்த மாதிரி யோகம் உங்களுடைய உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்காது. உங்களுடைய குழந்தைகள் பெரிய பதவிகளுக்கு போவார்கள். அந்த பெரிய பதவிகளுக்கு போய் வந்து அந்த ஆர்டர்கள்லாம் வாங்கி அவங்க ஜாயின் பண்ண போகும்போது நீங்கள் கூட போவீங்க. ஓகேவா? அப்போ போகும்போது என்ன நடக்கும்னா அந்த குரு வக்கரம் என்ன செய்யும் தெரியுமா? பிள்ளைகள் போய் ஜாயின் பண்ணி சேர்ல உட்காரும். அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா வெளியே தான் நிற்கணும், வெளியே தான் நிற்கணும். ஏன்னா அந்த வக்கரமான தன்மை என்ன செய்யும்னா அந்த ஒரு சின்ன சலனத்தை நம்ம தான் படிக்க வச்சோம், எல்லாம் செஞ்சோம் எல்லாம் செஞ்சோம் ஜாயின் பண்ண போகுது, ஜாயின் பண்ண வாசல் வரை கூப்பிட்டாங்க, உள்ள கூப்பிட்டு உள்ள போய் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஒரு ஸ்னாப் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனோநிலையை நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவன் என்ன செய்வான்? வக்கரத்தன்மை என்ன செய்யும் தெரியுமா? நமக்கு வந்து குழந்தைகள் வந்து பெரிய அந்தஸ்தில் போவது வந்து பெருமை. அங்க இருக்கிற ஆபீசருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அங்க இருக்கிற நிலைமையில் இருக்கிறவங்க அந்த சூழ்நிலையை வந்து என்ன சொல்லலாம்னா தரமாட்டார்கள். அவர்களுக்கு வந்து என்ன செய்ய இதெல்லாம் சாதாரணமான விஷயம், தனியாக அவர் வந்து ஜாயின் பண்ணுவான், இதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு. முத முதல்ல ஜாயின் பண்ண போற குழந்தைகள் இதுல இது எங்க அப்பா, இது எங்க அம்மா, ஒரு ஸ்னாப் எடுக்கணும், கொஞ்ச நேரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எங்க கூட நிக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய மன வலிமையே யாருக்கு இருக்காது, நம்ம குழந்தைகளுக்கு இருக்காது. ஏன்னா அந்த வக்கரம் வந்து யோகத்தை கொடுக்கும். சின்ன வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க, சாப்பாடெல்லாம் நல்லா போட்டு பரிமாறி நீட் பண்ணி எல்லா பாயாசம்லாம் வச்சிருப்பாரு. ஆனா உப்பு கொஞ்சம் கம்மி, உப்பு மட்டும் வைக்க மாட்டான், உப்பு வைக்க மாட்டான். உப்பு வைக்க மாட்டேன் என்ன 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 நினைப்போம்? உப்பு கேட்டாலும் வராது. ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா வக்கரமான தோஷத்தை அப்ப நீங்க உணர்வு. நம்ம ஜோதிடராக இருக்கிற காரணத்தினால இதை நான் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்ல சொல்வதற்கு வந்து காரணம் அப்படின்னா இதை நான் அனுபவத்தால் வந்து பட்டிருக்கேன், அனுபவத்தால் பட்டிருக்கிறேன். ஒரு பெரிய பட்டமளிப்பு விழா எல்லாரும் போயிருக்கோம். எல்லாம் நீட் பண்ணி வந்தேன் சார், எல்லாம் முடிஞ்சு நீட் பண்ணி வெளியே வர்றோம். கொஞ்ச நேரம் அங்கே நிற்க, கொஞ்ச நேரம் நிற்கும் அப்படின்னா பையன் வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் கிளம்புங்க.
கிளம்புங்கன்னு சொன்ன பிறகு என்ன பண்ண முடியும்? சரிப்பா கிளம்பு. இதை பையனை கடிந்து கொள்ளவும் முடியாது, நம்ம மன வருத்தப்படவும் முடியாது. ஒரே வரியில அப்படியே கூட வந்த மனைவியை கையை பிடிச்சி கூட்டு வா வா போவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீ இருந்துட்டு அவங்க ஃப்ரீயாக இருந்துட்டு வருவாங்க. அவங்க ஃப்ரீ கடைசி நேரத்தில் வந்து என்ன ஃப்ரீனஸ்ஸாக இரு இருப்பாங்க. யார் யார் கூட ஃபோட்டோ எடுக்கணுமோ எடுப்பாங்க. இதைத்தான் செய்ய போகிறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கடமை முடிந்து விட்டது. நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா, முடிஞ்சு வச்சு. இனிமேல் அந்த சந்தோஷத்தில் நாம் பங்கெடுக்க முடியாது. அந்த சந்தோஷம் உங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டுமே. நீங்கள் வந்து அதை வந்து என்ன சொல்ல அனுபவிக்க முடியாது என்ற சாஸ்திரம் இன்று வரை இதுதான். குரு வக்கரமான ஜாதகங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கும், ஒன்பது குடையவர் நல்லா இருக்கும், எல்லாம் இருக்குது. நாம அந்த சேர்ல போய் உட்கார முடியாது, அங்க ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்க முடியாது. இதுதான் வக்கரத்தோடைய தன்மை. இதே ஜாதகத்தில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்லா இருந்து நல்லா இல்லாம இருந்து ஒன்பது ஒன்பது குடையவன் வந்து கெட்டு போயிருந்தால் அவமானம் ஏற்படும், பெரிய விரயங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா உங்களை மீறி லவ் மேரேஜ் பண்ணிட்டு போகலாம், உங்களை மதிக்காமல் போகலாம். அதே சமயத்தில் குரு வக்கரமாயி ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் நன்றாக இருந்து விட்டால் பெரிய புதையல் யோகம் கிடைக்கும். புதையல் யோகம் என்பது பூமியில தோண்டித்தான் எடுக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அதற்குண்டான பொருளாதார நிலையை உயர்த்தி விடுவான். இதை என் கண் முன்னால வந்து நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் அதெல்லாம் பார்த்துருக்கிறேன். அப்ப அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வக்கரமாகலாம், ஆனால் அஞ்சு ஒன்பது கூட நல்லா இருக்கும். வக்கரமாகலாம், மைனஸ் வருவதற்கு காரணம் அப்படின்னா அஞ்சு ஒன்பது கூட கெட்டு போயிருப்பான். அப்ப நம்ம வந்து என்னதான் நினைச்சாலும் அது நடக்காது, என்னதான் நினைச்சாலும் நடக்காது. அப்ப குரு வக்கரமானவர்கள் என்ன செய்யணும்னு ஒரு விதி இருக்கும் இல்லையா? அதாவது வந்து நல்லா இருந்தா நல்லா அஞ்சு ஒன்பது கூட நல்லா இருந்தும் தகப்பனுக்கு சின்ன வந்து என்ன சொன்னான்னா அவன் சொன்ன மாதிரி சின்ன வலி இருக்கும், தகப்பன் தாய்க்கு சின்ன வலி இருக்கும். அஞ்சு ஒன்பது கூட நல்லா இல்லாம இருந்து நல்லா இல்லாம இருந்து ஒரு மைனஸ் வரும் அப்படின்னா குழந்தைகளுடைய கல்யாணத்துல நீங்க பிரச்சனை எல்லாம் மாட்டிக்க மாட்டி விட்டுருவாங்க. மாட்டி விட்டு அதில் வந்து அவமானங்கள் வரும். குழந்தைகள் வந்து ஒரு வயது வந்த காலத்தில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு என்ன சொன்னான்னா தாய் தகப்பனை வந்து அப்படியே வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து எங்க சூழ்நிலை அப்படி, நாங்க என்ன செய்வோம், உங்களுக்கு வேணும்னா வந்து கவனிக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள்.
எல்லாமே வந்து என்ன சொன்னா கடைசியில் வந்து என்ன சொன்னா உங்களுடைய வெற்றியும் தோல்வியும் வந்து ஒரு வக்கரமான கிரகத்திற்கு வந்து அதிலிருந்து நன்மையை அனுபவிப்பதற்கு அஞ்சு ஒன்பது குடையவன் தான் நல்லா இருக்கணும். அதில் வந்து தீமையை அனுபவிக்கக்கூடியதற்கு என்ன சொன்னா அஞ்சு ஒன்பது கெட்டு போயிருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து குரு வக்கரமானவர்கள் அசைவ உணவுகளை தாயும் தகப்பனும் சாப்பிடக்கூடாது. தெரிஞ்சு போன பிறகு என்ன செய்யணும்? அசைவ உணவுகள் சாப்பிடவே கூடாது. அப்படி அசைவ உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அவமானம் உறுதி. அஞ்சு ஒன்பது கூட நல்லா இருந்தாலும் இல்லாட்டாலும் அவமானம் உறுதி. அது எட்ஜ் ஆஃப் the point வரைக்கும் கொண்டு போயிடும். அதனால் குரு வக்கரமாவது என்பது சுயகௌரவத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றுதான். சுயகௌரவத்தை பாதிக்காமல் இருந்தால் குலதெய்வம் நல்லா இருக்கணும், ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாவே நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பாதிக்கப்படுகிற பட்டிருக்கிறார்கள் பிள்ளைகளால் அப்படின்னு சொன்னா அங்க ஐந்து ஒன்பது கூடையவன் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக என்ன பொசிஷன்ல இருப்பான்? ஐந்து ஒன்பது கூட என்ன பொசிஷன்ல இருப்பான்? கண்டிப்பாக கெட்டு போயிருப்பான். இதற்கு தீர்வு என்பது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்லி ஒன், அசைவ உணவுகளை தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்றேன்னா பிராமணர்களுக்கு என்ன சொல்றான்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக ஆஹ் செய்யுங்க. கண்டிப்பாக என்ன சொல்றான்னா இதிலிருந்து கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.